எங்களுடைய மயான்கள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள இப்போதே உங்களுடைய வீடியோ கீழ் இருக்கும் தமிழ் டாவா மீடியா என அத்தோடு அதற்கு அருகாமல் இருக்கும் பெல் ஐகோனையும் சேர்த்து கிளிக் செய்து வையுங்கள் அப்போது நாங்கள் பதிவிடக்கூடிய அனைத்து பயான்களையும் உடனுக்குடன் இன்ஷா நீங்களும் பெற்றுக் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த மரண நேரம் கொஞ்சம் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் உங்களுடைய மரணத்தை கொண்டு வந்து பேசி பாருங்கள் அந்த மரணத்தை பாருங்கள் அந்த மரணம் வரும் வருவதற்கு முன்னால் சில அடையாளங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஏற்படுத்துவான் அந்த அடையாளங்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கொடுக்க கொடுக்கப்படுவதுதான் அதில் யாரும் விதிவிலக்கு கிடையாது முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களும் இந்த அடையாளம் கொடுக்கக்கூடிய வேதனையை அனுபவித்திருக்கின்றார்கள் அதுதான் சக்கரத்துல் மரணத்துடைய அந்த மயக்கமான நிலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த நிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் கல்லா இதா பலகத்தி தராகி வகையில மன்றாக் وظن انه الفراق والتفت الساق بساق الى ربك يومئذ المساق كندي கால்கள் கண்டை காலோடு பிணைந்து கொள்ளும் அந்த நேரம் வந்துவிட்டால் உயிர் தொண்டை குளியை அடைக்க ஆரம்பிக்கும் வக்கீலமன்ரா கேட்கப்படும் இந்த நோயை குணப்படுத்துபவர் இருக்கிறாரா இவருக்கு ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா இந்த நோயை குணப்படுத்த முடியுமா எந்த மருத்துவரால் குணப்படுத்த முடியும் எந்த இராணுவ பட்டாளங்களால் மலக்குள் மவுத்து வருவதை தடுக்க முடியும் எந்த அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்தும் யாராக இருந்தாலும் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் மேலும் சொல்லுகிறான்

உங்களுக்கு ஆற்றல் இருந்தால் உங்களுக்கு சக்தி இருந்தால் ராணுவ பட்டாளங்களை வைத்திருக்கிறீர்களே மருத்துவர்களுடைய கூட்டங்களை வைத்திருக்கிறீர்களே நான் எடுக்க கட்டளை இடுகின்ற இந்த உயிரை உங்களுக்கு ஆற்றல் இருந்தால் சக்தி இருந்தால் நீங்கள் கூறுவதில் உண்மையாளர்கள் என்றால் மீண்டும் இந்த உயிரை இந்த உடம்புக்குள் செலுத்துங்கள் பார்ப்போம் என்று அல்லாஹ் அபுல் அலமின் கேட்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த மயக்கமான நிலை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோரும் நிச்சயமாக அடைந்தே தீருவார்கள் அந்த நிலை அடையும் பொழுது மனிதன் எப்படி கதறுவான் தெரியுமா மனிதன் எப்படி துடிப்பான் தெரியுமா அல்லாஹ் சொல்லுகின்றான் ولا اولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فاولئك هم الخاسرون ايمان கொண்டவர்களே இந்த அற்ப உலகத்துடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ அல்லாஹ்வின் நினைவில் உங்களை திருப்பி விட வேண்டாம் யாரை திருப்புகிறதோ அவர்கள்தான் மிகப்பெரிய நஷ்டவாளிகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஏற்படுத்துகின்ற அந்த மரணத்தின் நேரத்திற்கு முன்னால் அல்லா வழங்கியதிலிருந்து நீங்கள் செலவழியுங்கள் அந்த மரண நேரம் வந்துவிட்டால் அவன் கூறுவான் ரப்பி சிறிது காலம் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு அவகாசம் கொடிய அல்லாஹ் நாற்பது வருடம் வாழ்ந்தான் ஐம்பது வருடம் வாழ்ந்தான் அறுபது வருடம் வாழ்ந்தான் அவகாசம் கொடுக்கப்பட்டது மறந்தான் மறுத்தான் அந்த இறுதி நேரத்திலே ரப்பி இலா அஜலின் அல்லாஹ் உன்னுடைய பாதையில் செலவு செய்து நல்லவராக மாறி வந்து விடுகின்றேனே விடுகின்ற கூட்டத்தில் இணைந்து விடுகின்றேனே அல்லாஹ் விடுகின்ற அந்த தவணை வந்துவிட்டால் அந்த நேரம் வந்துவிட்டால் அல்லாஹூர் அப்புலாலமின் ஒரு காலம் அதை பிற்படுத்த மாட்டான் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த நேரத்திலே அல்லாஹுவை அழைப்பான் அல்லாஹ் விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பான் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அவன் அழைக்கின்ற அவன் கேட்கின்ற பாவ மன்னிப்பு எதையும் அந்த உயிர் தொண்டை குழியை அடைத்து அதை தாண்டிவிட்டால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் கண்ணியத்துக்குரியவர்களே வாருங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசுலுல்லாஹ் சொல்லுல்லாஹு அலுஹி வ செல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு மூமினின் உயிரை மலக்குகள் எப்படி கைப்பற்றுவார்கள் ஒரு மூமினுக்கு அந்த நேரத்தில் என்ன நடக்கும் பரா இபுனு ஆசிப் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாஹ்டைய தூதர் கூறுவதாக இன் அல் அபுதல் மு ஒரு மூமினுடைய அடியான் இறந்துவிட்டால்

கான உஜூஹுஹும் அஷ்ஷம்ஸ் அவங்களோட முகம் சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கும் அல்லாஹ் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய வாக்கியத்தை உமக்கு தருவானாக மஅஹும் கஃபனун മിன ஜன்னா சொர்க்கத்தோட கஃபனோட துணிகளை கொண்டு வருவார் ஹத்தா யஜ்லிஸு மின்ஹு மத்ல் பஸர் ثم یਜੀء ملکல் மௌத் ملکல் மௌத் வருவார் அவருடைய தலைக்கு அருகாமையில் அமருவார் தூய்மையான ஆத்துமாவே அல்லாஹுடைய மன்னிப்பை நோக்கி அல்லாஹுடைய பொருத்தத்தை நோக்கி கிளம்பி வா உன் ரப்பு உன்மீது கோபத்தோடு இல்லாமல் அவன் உன்னை பொருந்தி கொண்டிருக்கும் நிலையில் அழகிய தூய்மையான ஆத்துமாவே வெளியே வா الى துகிழ தூய்மையான ஆத்மாவே அல்லாஹுடைய நினைவால் உள்ளத்தை அலங்கரித்தே சதா நேரமும் அல்லாஹுடைய நினைவால் உள்ளத்தை குளிர வைத்த ஆத்துமாவே அல்லாஹுடைய நினைவால் நிம்மதியை சுவைத்த ஆத்துமாவே வெளியேவா அல்லாஹ் உன்னை பொருந்து இருக்கிறான்

என் குழந்தைகளை யார் பார்ப்பார்கள் என் சொத்தை யார் பராமரிப்பார்கள் கவலை வரும் யார் அந்த கவலைக்கு பதில் கொடுப்பது மனைவி சொல்லி என்ன என்ன புண்ணியம் குழந்தைகள் ஆறுதல் கூறு என்ன புண்ணியம் வானத்திலிருந்து மலக்குகள் இறங்குவார்கள் அல்லா பயம் வேண்டாம்

செல்லப்படும் பட்டாடைகளை கொண்டு சுமந்து செல்லப்படும் மலக்குகளின் கூட்டம் எடுத்துச் செல்லும் வானத்தில் அனுபவித்திருக்கக்கூடிய மலக்குகள் கேட்பார்கள் என்ன நறுமணம் யாருடைய நறுமணம் மனிதர் மனிதருடைய இன்னும் பிள்ளைல்ல வானத்தின் கதவுகள் தட்டுவதற்கு முன்னால் திறந்திருக்கும் வானம் இவனுக்காக காத்திருக்கும் ஏழு வானத்திற்கு மேல் அழைத்து செல்லப்படுவான் சுபான் அல்லா சுபான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுவான் போதும் اكتبوا கிதாப عبدي பெயரை பதிவு செய்யுங்கள் எடுத்துச் செல்லுங்கள் பூமிக்கு அங்குதான் படைக்கப்பட்டான் அங்குதான் மீண்டும் அனுப்பப்படுவான் அங்கிருந்துதான் மீண்டும் எழுப்பப்படுவான் அழைத்து செல்லுங்கள் கபுருக்கு